Hi butterflies, Pushkara divinity ஷாப்ல இருந்துங்க. இன்னைக்கு குரு பௌர்ணமி. குரு பௌர்ணமியோட சேர்ந்து இந்த சிட்டுக்குருவியோட பர்த்டே வேற. எப்படி உங்களுக்கு சொல்லணும்னு தோணுச்சு. சரிங்க, என்னன்னா இந்த மயில் மாலை உங்ககிட்ட காமிக்கணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, உங்களுக்காகவே மயில் மாலை எடுத்துட்டு வந்திருக்கேங்க. 19 இன்ச்சஸ்ல இருக்காங்கங்க. அதாவது ஒரு அடிக்கு மேல வந்து இருக்காங்க. ரொம்ப அழகான மயில் மாலை. 200 கிராம் கிட்ட வருவாங்கங்க. ரொம்ப அழகா இருக்குங்களா மயில் மாலை? நம்ம கிட்ட மயில் மாலை பார்த்தீங்கன்னா 2200 ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங்க. 2200 plus shipping. ரொம்ப அழகான மயில் மாலைங்க. உங்களுக்கு குஞ்சலம்லாம் கொடுத்து ரொம்ப அழகாக கட்டியிருக்காங்க. கண்டிப்பாக வாங்கிக்கோங்க. நம்ம புஷ்கரா டிவினிட்டி ஷாப்லேருந்து கண்டிப்பாக வாங்குங்க. இவங்களோட சேர்த்து உங்களுக்கு இன்னைக்கு யார் யாரெல்லாம் ஆர்டர் போடுறீங்களோ ஜூலை 10ஆம் தேதி எல்லாருக்கும் திருச்செந்தூர் பிரசாதம் 2 இலவசமாக தரப்படுங்க அன்பளிப்பா. இதில் பச்சை கலர் கயிறு, மீனாட்சி அம்மன் குங்குமம், அதுக்கப்புறம் பன்னீர் இலை விபூதி எல்லாமே இருக்கும். கண்டிப்பாக வாங்கிக்கோங்க. மயில் மாலை ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜஸ் தனியாக வந்துடுங்க. அன்பளிப்பு தனியாக வந்துடும். நன்றி, வணக்கம். திருத்தணி முருகனே துணை.